தொடர்ச்சியா நம்ம எதை பார்க்க போறோம் அப்படின்னா, பாகிஸ்தான் வந்து சைனாவுக்கு இன்ஃபர்மேஷன் கொடுத்தாங்க. என்ன மாதிரி கொடுத்தாங்கன்னா, ஏதோ ஒரு முக்கியமான எலக்ட்ரானிக் எக்யூப்மெண்ட்டு, எலக்ட்ரானிக் வார்ஃபேர் சார்ந்த எக்யூப்மெண்ட் வந்து ஆப்கானிஸ்தான்ல இருக்கிற தாலிபான்கள் கைப்பற்றியிருக்காங்க அமெரிக்கா கிட்ட இருந்து அப்படின்ற தகவல். இது எந்த விதத்துல என்னன்னு நீங்க பாருங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. சைனாவுக்கு வந்து இது ஏதோ எதிர்பாராம கூரையை பிச்சுக்கிட்டு கொட்டுற ஒரு அதிர்ஷ்டம், ஆஹா கிடைச்சது ஒரு முக்கியமான இன்ஸ்ட்ருமெண்ட் எக்யூப்மெண்ட் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க உடனே ஆக்ஷன்ல இறங்கிட்டாங்க. என்ன மாதிரினா, இந்த இடத்துல வந்து குறிப்பா ஒண்ணு தெரிஞ்சுக்கங்க, அமெரிக்கா வந்து பாகிஸ்தானுக்கு ரொம்ப உதவியெல்லாம் செஞ்சு இந்தியாவுக்கு மிகப்பெரிய அளவுல ட்ரபிள் கொடுத்துக்கிட்டு தான் இருந்தாங்க, இல்லைன்னே சொல்ல மறுக்கவே முடியாது அது. ஆனா பாகிஸ்தான் வந்து சைனாவோட உறவு வச்சுக்கிட்டு நைஸா அமெரிக்கா கிட்டேருந்து வாங்குற பணத்தெல்லாம் அங்க இருக்கிறவங்க அரசியல்வாதிகளும் இராணுவ அதிகாரிகளும் எடுத்துக்கிறாங்களோ, அந்த மாதிரி ஆன போது அமெரிக்காவுக்கு உதவி வந்து கம்மியான இதுல இருந்த செஞ்சுக்கிட்டு இருந்த போது அவங்க சைனாவை வந்து ஃப்ரெண்ட்ஷிப் அதிகமாக வச்சுக்கிட்டதை அமெரிக்கா உணர்ந்துட்டாங்க, வெகு சீக்கிரத்துல உணர்ந்துட்டாங்க. அதனால அவங்களுக்கு வந்து உள்ளூர ஒரு பயம் வேற இருந்தது, என்ன செய்யறதுன்னு தெரியாம இருந்தாங்க. என்னதான் சொன்னாலும் ஒரு விஷயம் ஞாபகம் வச்சுக்கோங்க, அமெரிக்கா எவ்வளவுதான் பாகிஸ்தானை வந்து இந்தியாவுக்கு எகென்ஸ்டா திருப்பி விட்டாலும் அவங்க கையில வந்து அணு ஆயுதங்களை கொடுக்கவே இல்லை. ஆனா சைனா கொடுத்துருக்கு. இன்னைக்கும் நான் சொல்றேன், சைனா வந்து அணு ஆயுதங்கள் ஃபுல்லும் அணு ஆயுதங்களை இன்னும் சேர்க்கிறாங்க, இன்னும் சேர்த்து இன்னும் சைனா வந்து பாகிஸ்தானை முடுக்கி விட்டுக்கிட்டு தான் இருக்காங்க. அந்த மாதிரி தான் இருக்கு. ஸோ அதெல்லாம் நம்ம மறக்கவே கூடாது. சரி, ஓகே. இப்போ என்ன பண்ணிட்டாங்கன்னா, சைனா வந்து ஆக்ஷன்ல இறங்கிட்டாங்கன்னு நான் சொன்னேன். சைனா எப்படி ஆக்ஷன்ல இறங்கினாங்க, என்ன பண்ணாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, ஆப்கானிஸ்தானுக்கு வந்து தேவை வந்து பொருளாதாரத்துல படுவீழ்ச்சி, அதாவது உணவுப் பொருள் தட்டுப்பாடு, ஒண்ணுமே எந்த விதமான வளர்ச்சியுமே கிடையாது, எந்த விதமான முன்னேற்றமுமே இல்லாம வந்து எல்லாமே அழிந்து ஒழிந்த நிலைமையில இருக்கிற இடத்துல அவங்களுக்கு வந்து பயணத்துக்கு அப்படியே அல்லாடிக்கிட்டு இருந்தாங்க. யாரும் கொடுக்க போறது கிடையாது. அமெரிக்கா இழுத்துக்கிட்டு யாரு கொடுக்க போறாங்க? அதனால என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, இவங்களுக்கு பண தேவை அதிகமா இருக்கு. அதனால என்ன பண்ணாங்க, சைனாவோட ஆப்கானிஸ்தான் வந்து நெகோஷியேட் பண்ணாங்க. நாங்கள் இதை கொடுக்குறோம், எனக்கு பணம் கொடுங்க. சைனா வந்து கிடைச்சது ஆப்பர்ச்சுனிட்டி அப்படின்னு சொல்லிட்டு பல மில்லியன் டாலர் ஆப்கானிஸ்தானுக்கு கொடுத்தாங்க. கொடுத்துட்டு அவங்க சைமல்டேனியஸாக என்ன பண்ணாங்கன்னா பாருங்க, எட்டு எலக்ட்ரானிக் இதை சார்ந்த அந்த துறை சார்ந்த எட்டு சயின்டிஸ்ட், இந்த சயின்டிஸ்ட் எல்லாம் நான் சொல்றேன் எங்க வந்து நிக்குது பாருங்க, இதுக்கெல்லாம் ஆதாரம் எங்க வந்து நிக்குது அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பின்னாடி பின்னாடி ஒன் பை ஒன் பார்க்கத்தான் போறோம். அந்த எட்டு சயின்டிஸ்டை வந்து ஆப்கானிஸ்தானுக்கு அனுப்புனாங்க. அனுப்பி நீ போய் அங்க எல்லாத்தையும் தரவை செக் பண்ணு, இது என்ன ஏது. அங்க போய் பார்த்தா இது வெறும் எலக்ட்ரானிக் வார்ஃபேர் இல்ல, இது command and control system, drone control பண்ற மாதிரி ஏரோப்ளேனையே கண்ட்ரோல் பண்ற, ஃபைட்டர் ஜெட்ஸை கண்ட்ரோல் பண்ற சிஸ்டம், ரிமோட்டா அதுவும் அப்படின்ன உடனே சைனாவுக்கு ஏக குஷி, ஆஹா மிகப்பெரிய லாட்ரி நமக்கு கிடைச்சது, உலகத்தையே ஆண்டுடலாம் அப்படின்ற மாதிரி அவங்க இது பண்ணி உடனே என்ன பண்ணாங்க, அந்த சயின்டிஸ்ட் எல்லாம் இது பண்ணிட்டு பணம்லாம் பரிவர்த்தனை எல்லாம் ஆயிடுச்சு. கன்சைன்மெண்ட்டை வந்து இவங்களுக்கு கொடுத்துட்டாங்க, சைனா கிட்ட ஆப்கானிஸ்தான் கொடுத்தாச்சு. அங்கேருந்து அதை எப்படி தூக்கிட்டு வர்றது அப்படிங்கிறது தான் இப்ப மிகப்பெரிய சவாலான ஒரு செய்தி, ஒரு நிகழ்வு. என்ன பார்க்கலாம் அப்படின்னாக்க, இந்த எட்டு சயின்டிஸ்ட் கன்ஃபார்ம் பண்ண உடனே என்ன பண்ணாங்க, சைனா வந்து யோசிச்சுது, இதை வந்து நம்ம நேரடியா சைனாவுக்கு எடுத்துட்டு வந்தோம்னா உலகத்துல எல்லாருக்குமே வந்து சஸ்பிஷன் வரும், அமெரிக்காவுக்கு கண்டிப்பா வரும், நம்மளை மடக்கி பிடிச்சி ஏதாவது பண்ணிடுவாங்க அப்படிங்கிறதுனால ஃப்ளைட்ல கொண்டு வந்தோம்னா ஃப்ளைட்டு வந்து ஆக்சிடென்ட் ஆகலாம் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் நினைச்சு என்ன பண்ணிட்டாங்கன்னா வேற விதமா இது பண்ணலாம். எந்தெந்த மாதிரி பிளானிங்லாம் பண்ணாங்க அப்படின்றதான் முக்கியம் நமக்கு. என்ன பண்ணாங்க அப்படின்னா, நேரடியா சைனாவுக்கு வரக்கூடாது, ஃபர்ஸ்ட் பாயிண்ட். சைனாவோட பிளேனை யூஸ் பண்ணக்கூடாது, அதுவும் மிலிட்டரி பிளேன், அதாவது ஏர்ஃபோர்ஸ்னுடைய பிளேனை யூஸ் பண்ணக்கூடாது. இதெல்லாம் அவங்க போட்ட முதல் ஸ்ட்ராட்டஜி. இதுக்கு அப்புறமா என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா, ஒரு பேசஞ்சர் பிளேன், அதுதான் இந்த M H three seventy. இதை என்ன பண்ணாங்க, இந்த சைனீஸ் வந்து நேராக கோலாலம்பூருக்கு எடுத்துட்டு போனாங்க. ஓகே, அந்த ஃப்ளைட் அங்கேருந்து வந்தது. எங்கேருந்து? ஆப்கானிஸ்தான் வழியாக வர ஃப்ளைட்டு இங்கே வந்தது. ஏதோ பாகிஸ்தான் வழியாக வந்து இது பண்ணி மலேசியா, மலேசியாவில் கோலாலம்பூருக்கு சயின்டிஸ்ட் எட்டு சைனீஸ் சயின்டிஸ்டோட இந்த கன்சைன்மெண்ட்னு, அதாவது கமாண்ட் அண்ட் கண்ட்ரோல் சிஸ்டமும் சேர்ந்து அங்கே வந்தது. அங்கே நார்மலாக எல்லாம் செக் பண்ணுவாங்க மற்ற பேசஞ்சர்ஸ்லாம். ஆனால் இந்த மாதிரி வெளிநாட்டுக்கு இது வராங்க, தூதுவர தூதரகத்தின் மூலமாக வராங்க அப்படின்னும் போது அதுக்கு ஒரு முக்கியமான பாயிண்ட் இருக்கு. என்ன அப்படின்னா, அதுக்கு பேர் தான் வந்து டிப்ளமேட்டிக் இம்யூனிட்டி அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்க ஏதாவது ஒரு டப்பாவை கொண்டு போறோம்னா, அதை வந்து ஒரு பெட்டியை கொண்டு போறீங்க, ஒரு ஷூட் கேஸ் கொண்டு போறீங்கன்னா, அது என்ன இருக்குன்னு எது கஸ்டம்ஸ்லயோ இதுலயோ சேர்க்கக்கூடாது. ஏன்னா அது ஒரு டிப்ளமேட்டிக் இம்யூனிட்டி. அதனால அதை அப்படியே கொண்டு போய் வெளியே கொண்டு போய் எல்லாம் பார்த்து இது பண்ணி அதை நீட்டாக திருப்பி அதே ஃப்ளைட்ல ஏற்றணும். அடுத்த ஃப்ளைட் என்ன, இதே M H three seventy இதுக்கு போகுது, பெய்ஜிங்க்கு போகிற ஃப்ளைட்டில் கொண்டு போயிட்டா சேஃப், அப்புறம் சைனா கையில் போயிடும் அது. இதுதான் அவங்களுடைய பிளான். இந்த பிளான் தெரிஞ்ச உடனே என்ன ஆயிடுச்சு, இந்த பிளான் அவங்க பண்ணி எல்லாம் ரெடியா செய்யறதுக்கு இருந்திருக்காங்க. அந்த சயின்டிஸ்டும் அவங்க கூட இருந்திருக்காங்க. அந்த மாதிரி இருக்கும்போது கோலாலம்பூர்ல இதை எப்படியோ வந்து மோப்பம் பிடிக்கிற மாதிரி பிடிச்சி அமெரிக்கா கண்டுபிடிச்சிருச்சு. சரி, இந்த கமாண்ட் அண்ட் கண்ட்ரோல் சிஸ்டம் ஆப்கானிஸ்தான்லேருந்து இப்போ வந்து மலேசியாவுக்கு வந்திருக்கு, சைனீஸ் கையில மாட்டிக்க போகுது, இதை தவிர்க்க வேண்டும், இது ஒரு பெரிய மிகப்பெரிய ஆபத்து அப்படிங்கிற லெவல்ல அவங்க கொண்டு வந்தாங்க. சரி, அந்த மாதிரி கொண்டு வந்த போது அவங்க என்ன பண்ணாங்கன்னா, உடனே வந்து இஸ்ரேலினுடைய மொசாத்தை அப்ரோச் பண்ணி, அவங்க எல்லாம் கொஞ்சம் பேர், ஒரு நாலஞ்சு பேர், அமெரிக்கன்ஸ் ஒரு நாலஞ்சு பேர், ஒரு குழுவாக சேர்ந்து எல்லாரும் வந்து இதுக்கு வந்தாங்க, கோலாலம்பூருக்கு வந்தாங்க. வந்துட்டு அங்கே எப்படி பண்ணாங்களோ மொசாதினுடைய ஆப்ரேஷன்ஸும் சரி, உளவு ஸ்தாபனம், அதே மாதிரி அமெரிக்காவினுடைய சிஐஏனுடைய இது எல்லாமே அவங்க எப்படி செய்வாங்க, என்ன செஞ்சாங்க, இன்னி வரைக்கும் அது ஃபுல் டீட்டெயில் கிடையாது. ஆனால் உள்ள ஊடுருவியாச்சு அப்படிங்கிறது மட்டும் நிச்சயம். அவங்க என்ன பண்ணிட்டாங்க, ஏதோ ஒரு பேர்ல வேற வேற பேர்லயோ ஏதோ ஒரு பேர்லயோ வந்து அதே M H three seventy Malaysian Airlines கோலாலம்பூர்லேருந்து Beijing போகிற விமானத்தில் ஏறிட்டாங்க. பேசஞ்சரா இந்த மொசாதும் சிஐஏ ஆட்களும் ஏறியாச்சு. சைனா தன்னுடைய பெட்டிகளை, அதாவது இந்த கமாண்ட் அண்ட் கண்ட்ரோல் சிஸ்டம் அப்படின்னு இருக்கு இல்லையா, அந்த பெட்டிகளை வந்து எப்படி கொண்டு போனாங்க அப்படின்னா, முதல்ல வந்து ஒரு அஞ்சு டன்னுக்கு மங்குஸ்தான், மங்குஸ்தீன் மங்குஸ்தான் அப்படின்னு ஒரு ஃப்ரூட், அது ஒரு எக்ஸோட்டிக் ஃப்ரூட், அந்த ஃப்ரூட்ஸ் எல்லாம் இதுல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அதை ஒரு டிக்ளரேஷன் கொடுத்தாங்க. பழையபடி இந்த இது வந்திருக்கு இம்யூனிட்டி டிப்ளமேட்டிக், அதனால அதை செக் பண்ணல. ஓகே, இவங்க ஃப்ரூட்ஸ் கொண்டு வரேன்றாங்க, மங்குஸ்தான் அந்த பேர் எல்லாமே வந்திருக்கு. என்ன நான் வந்து ஏதோ சொல்லலை, படிச்சு தான் சொல்றேன். அந்த இதை வந்து அப்படியே கிரேட் எடுத்துட்டாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணிருக்காங்கன்னா, ஒரு திருப்பி இன்னொரு அஞ்சு ஆறு கிலோக்கு வந்து லித்தியம் அயான் பேட்டரி நாங்கள் கொண்டு போறோம்ட்டு அதை ஒரு கார்கோவா ரொம்ப சேஃபா எல்லாம் பேக்கிங் கிக்கிங்லாம் பண்ணி அதை ஒரு இன்னொரு கார்கோ வந்து அன்டிக்ளேர்டு கார்கோ. ஞாபகம் வச்சுங்க, இது அன்டிக்ளேர்டு கார்கோனே ரிப்போர்ட்ல ப்ரெஸ் ரிலீஸ்ல எல்லாம் வந்திருக்கு. அந்த அன்டிக்ளேர்டு கார்கோ தான் இந்த வந்து கமாண்ட் அண்ட் கன்சோல் எல்லாத்துலயுமே அதான் இருக்கு, புரிஞ்சுதுங்களா? அதுல எல்லாம் ஸ்பேர் பார்ட்ஸ் மாதிரி, இது மெயின் பார்ட் மாதிரி, அதை வந்து லக்கேஜ் மாதிரி ஏற்றிட்டாங்க, கார்கோவில் போட்டாங்க. ஸோ இப்போ பிளேன் கிளம்பியாச்சு. பிளேன் கிளம்பினது வந்து உங்களுக்கு முதல் பார்ட்டில் நான் சொன்ன மாதிரி எங்கெங்கேயோ எல்லாம் பிளேன் அழைக்களி அலைக்கழிக்கப்பட்டு இறுதியில் காணாமல் போய்விட்டது அப்படிங்கிறது தான் முக்கியம். என்ன சார் சொல்கிறீங்க? அப்போ வந்து மொசாது, சிஐஏ அவங்களாம் அந்த சைனீஸ் சயின்டிஸ்ட்டு எல்லாம் என்ன ஆனாங்க சார்? ஆப்கானிஸ்தான்லேருந்து எடுத்துகிட்டு போன பெட்டி வந்து ரஷ்யா ஒன்றுமே கவலைப்படலையா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரஷ்யா அப்போ வந்து இந்த கிரீமியான்னு ஒரு இடத்த பிடிச்சாங்க யுக்ரைன்ல. அதில் அவங்க பிஸியாக இருந்தாங்க. அதனால அவங்க ஒன்றும் அதை பெருசாக ஒன்றும் இதில் அட்டென்ஷன் கொடுக்கல. ரெண்டாவது அவங்களுக்கு அந்த மாதிரி ஒரு எக்யூப்மெண்ட் இருக்குங்கிறது ரொம்ப லேட்டாக தான் தெரிய வந்து அதுக்குள்ளே சைனா முந்திக்கிச்சு அப்படிங்கிறத தான் நம்ம பார்க்கணும். சரி, இப்போ வந்து ஒரு முக்கியமான விஷயத்த உங்க கூட இன்னொரு முக்கியமான விஷயத்த ஷேர் பண்ண போகிறேன். இதுவும் வந்து தரவுகள்லாம் இருக்கு, பார்க்கலாம் நீங்க. அமெரிக்காவில் மோட்டோரோலா அப்படிங்கிற ஒரு கம்பெனி பற்றி நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. அதனுடைய சப்சிடரி கம்பெனி ஒன்று இருக்கு. மோட்டோரோலா வந்து கம்யூனிகேஷன் எக்யூப்மெண்ட்ஸ்ல ரொம்ப, ஏதோ சாதாரண மோட்டோரோலா ஃபோன் மட்டும் தான், மொபைல் ஃபோன் அது அது கூட இப்போ சைனீஸ் வாங்கிட்டாங்க மோட்டோரோலா, அங்கே தான் மேனுஃபேக்சர் பண்ணுறாங்க. ஆனால் அந்த மோட்டோரோலாவுக்கு வந்து பலவிதமான ஹை எண்ட் கம்யூனிகேஷன், டெலிகம்யூனிகேஷன் இதெல்லாம் நிறைய ரிசர்ச் பண்ணி நிறைய ப்ராடக்ட்லாம் பண்ணுறாங்க. அந்த கம்பெனியை தனியாக வச்சிருக்காங்க. அதுக்கு பேர் ஃப்ரீ ஸ்கேல் செமிகண்டக்டர் அப்படின்றது பேர் அந்த கம்பெனியோட. இந்த ஃப்ரீ ஸ்கேல் செமிகண்டக்டர் என்ன பண்றாங்கன்னா, மிக மிக திறமையான செமிகண்டக்டர் சிப்ஸ், எல்லா எலக்ட்ரானிக் இதுலயும் இந்த சிப்ஸ் எல்லாம் வச்சு இதுதான் பலவிதமான எக்யூப்மெண்ட் பண்றாங்க. இது எங்கெங்கெல்லாம் உங்களுக்கு யூஸ் ஆகுது அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னாக்கா, பேட்டில் ஃபீல்டு கம்யூனிகேஷன், அதுக்கப்புறம் avionics, high frequency communication through L and S band. அதனால தான் வந்து இந்த பேண்ட் விட்த்துன்னு சொல்லுவாங்க. மிலிட்ரிக்குன்னு சில பேண்ட் விட்த் இருக்கும், நம்மள மாதிரி டொமஸ்டிக் ஆப் யூசேஜுக்குன்னு தனி பேண்ட் விட்த்லாம் இருக்கும். அந்த பேண்ட் விட்த்து தான் விற்பாங்க இவங்க, ரைட்டா? அது ஒன்று. அதுக்கப்புறம் மிசைல் கைடன்ஸ் நாலாவது பாயிண்ட். அதுக்கப்புறமா வந்து எலக்ட்ரானிக் வார்ஃபேர், அதுக்கப்புறம் identification or friend or foe, அதாவது நண்பனா எதிரியான்னு கண்டுபிடிக்கிறதுக்கு கூட எலக்ட்ரானிக் சிஸ்டத்தை யூஸ் பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி இதுக்கப்புறம் வந்து நெக்ஸ்ட் ஜெனரேஷன் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் எல்லாம் இது, அதுக்கப்புறம் அதை பத்தின பலவிதமான முன்னெடுப்புகள் இந்த கம்பெனி ஃப்ரீ ஸ்கேல் செமிகண்டக்டர்ஸ் அப்படிங்கிற கம்பெனி செஞ்சிருக்கு. அவங்க கண்டுபிடிச்சு செஞ்சது தான் மேஜர் பார்ட் இந்த கமாண்ட் அண்ட் கண்ட்ரோல் சிஸ்டத்துல இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். அடுத்ததா என்ன பார்க்குறோம் அப்படின்னா, இந்த ஃப்ரீ ஸ்கேல் செமிகண்டக்டர் ப்ராஜெக்ட்ல அந்த கம்பெனில குறிப்பா ஒரு இருபது ஒர்க்கர்ஸை பத்தி, எம்ப்ளாயீஸை பத்தி நியூஸ் வந்து, அந்த இருபது பேர்ல எட்டு பேர் இந்த சைனீஸ்.
ஃப்ளைட்ல போனாங்கன்னு சொன்னா இல்லையா, காணாமல் போனது இல்லை, missing ஃப்ளைட்டில், மலேசியன் ஃப்ளைட்ல, அதுல இருக்கிற அந்த எட்டு சயின்டிஸ்ட் அவங்க இங்க வந்து இது பண்ணி போயிருக்காங்க. அதை தவிர பன்னெண்டு மலேசியன் சயின்டிஸ்ட் அதுல. ஆக மொத்தம் இந்த இருபது சயின்டிஸ்ட்டுமே எங்க என்ன ஆச்சு ஏதாச்சு ஒண்ணுமே தெரியல இன்னி வரைக்கும். அதுதான் உண்மை. ஸோ இது வந்து இந்த ஃப்ரீ ஸ்கேல் செமிகண்டக்டர் கம்பெனியை பத்தின ஒரு பலவிதமான இது இருக்கு. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி electronic communication and electronic counter மெஷர்ஸ்னு ஒன்று இருக்கு, எலக்ட்ரானிக் கண்ட்ரோல் சிஸ்டம்ஸ் இருக்கு, அதுக்கப்புறம் ஏர்போன் எர்லி வார்னிங் சிஸ்டம்ஸ் இருக்கு. இது மாதிரி பல சிஸ்டம் எல்லாமே இந்த மாதிரி இவங்க கண்டுபிடிச்சது தான், கண்டுபிடிச்சு கொண்டு வந்தது தான் அது அப்படிங்கிறத பார்க்கணும்.
ஆக இந்த வீடியோவில் பல விஷயங்களை வெட்ட வெளிச்சமாக நம்ம பார்த்துருக்கோம். அடுத்து வர வீடியோவில் இதனுடைய ஃபைனல் பார்ட்டு எப்படி எப்படிலாம் நடந்திருக்கு, அப்படியே நமக்கு ஒரு ஆச்சரியமாகவும் அதிர்ச்சியாகவும் தான் இருக்க போகுது. அந்த வீடியோவில் மற்ற விஷயங்களை பார்க்கலாம்.